வணக்கம் மோகன்வேல்.
வணக்கம் ஐயா.
இந்த சுற்று திரைப்படங்கள் சுற்று, என்ன தலைப்பு?
நண்பன்.
நண்பன் அப்படிங்கிற அழகான திரைப்படத்தை தலைப்பாக்கி இருக்கிற மோகன்வேலுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். வன்முறை வன்மங்களும் விரச ஆபாசமும் தொடர்ந்து உலவுகின்ற இக்கால திரைப்படங்களின் மத்தியிலே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர் போல் இளமை துள்ளலோடும் நகைச்சுவை ததும்பலோடும் பூத்த திரைக்காவியமே நண்பன் எனும் இத்திரைக்காவியத்தை பற்றி உங்களிடம் பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கின்றேன். மொழி மாற்றம் செய்யப்பட்ட திரைப்படமாக இருந்தாலும் பார்ப்பவர்களின் மனதை தன்வசப்படுத்தி பரவசப்படுத்தும் கதை அம்சமும் தரமும் கொண்ட திரைக்காவியமே இத்திரைப்படம். கட்டுக்கோப்பான கல்லூரி முதல்வர் விருமாண்டி சந்தனம் அவர்களின் முதற் மதிப்பெண் கொள்கையும் முத்தாய்ப்பான வேலை வாய்ப்பும் முதன்மை எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களுக்கு எதிராக செயல்முறை கல்விதான் ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கு அறிவாற்றலை தரும் என்ற இன்றைய மாணவர்களின் கவலைக்கிடமான கல்வி அவலங்களுக்கு தனக்கே உரிய பாணியில் விடை காண முற்பட்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் செதுக்கிய கதாபாத்திரங்களாகவே பஞ்சவன் பாரிவேந்தனும் சேவர் கொடியேனும் வெங்கட்ராமகிருஷ்ணனும் ஸ்ரீ வத்சனும் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஆர்ப்பரிக்கும் அருவியை கடும் பாறைகள் தடுத்து நிறுத்தி, ஆர்ப்பரிக்கும் அருவியை கடும் பாறைகள் தடுத்து நிறுத்தி நீர்வடைகளாக மாற்றும் பொழுது நீர்நிலைகள் தரும் அழகினை போன்று எந்தவித சாகசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் சாதாரண கல்லூரி மாணவனாக படைக்கப்பட்ட பஞ்சவன் பாரிவேந்தன் கதாபாத்திரம் நொடி பொழுதும் நம் மனத்திரையை விட்டு விலகவில்லை. எடுத்துக்கொண்ட இலக்கை விட்டுவிட்டு தனது பெற்றோர்களுக்காக தடம் மாறி அர்ப்பணிப்பு உணர்வோடு நிற்கும் வெங்கட் ராமகிருஷ்ணனின் ஆழ்மன காயத்திற்கு களிம்பு தடவி மீண்டும் அவனது லட்சிய ஓட்டத்தில் கரம் கொடுத்து தூக்கி விடும் பொழுது வறுமையின் வாசலில் வதங்கியும் தாழ்வு மனப்பான்மையால் தளர்ந்தும் தற்கொலைக்கே முயன்று தோற்கும் சேவற்கொடியேனின் எண்ணங்களுக்கு சாவு மணி அடித்து நம்பிக்கை எனும் விதையை அவனது மனதினுள்ளே விதைத்து இன்றைய இளைஞர்களுக்கு தேவையான எல்லாம் நன்மைக்கே என்ற நேர்மறை எண்ணங்களை நம் எண்ண அலைகளிலே அவிழ்த்துவிட்டு உத்வேகத்தை தரும் பஞ்சவன் பாரிவேந்தனின் கதாபாத்திரம் காட்சி அமைப்புகள் உலக தரம் வாய்ந்தது. பொதுநலத்தோடு தன்னலத்தோடும் பொது அறிவு இல்லாமலும் புத்தக புழுவாய் படித்து படித்து வெற்றி களிப்பில் மிதக்கும் ஸ்ரீவத்சன் இறுதியில் கொசகசி பசப்புகள் யார் என்று அறிந்து அடிபணியும் காட்சி இருமாப்பின் மனத்தளர்வு என்றால் அது மிகையாகாது. பசுவின் தோலை போர்த்திய புலியை போல் நயவஞ்சகத்தாலும் நம்பிக்கை துரோகத்தாலும் வீழ்த்துகின்ற விஷச்செடிகள் உலவுகின்ற இக்காலத்திலே நட்பை போற்றி வந்துள்ள நண்பன் திரைப்படம் கடைசி வரை நாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆல் is well அப்படிங்கிற எல்லாம் நன்மைக்கேங்கிற அந்த வாசகத்தை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தின ஒரு படம் நண்பன்.
ஆமாங்க ஐயா,
நல்ல ஒரு உரையை, ரொம்ப ஒரு ஆவேசமான ஒரு உரையை மோகன்வேல் இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாரு. இந்த உரை நடுவர்களை எந்த அளவுக்கு ஈர்த்தது? முதல்ல அன்பிற்கினிய திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
சிறப்பான பேச்சு. முதல்ல அதை சொல்லிடுறேன்.
நன்றிங்க ஐயா.
ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்குறேன்.
கேளுங்க
இந்த திரைப்படத்தை நீ தேர்ந்தெடுக்க என்ன காரணம்?
ஐயா. அது வந்து நட்பு சம்மந்தமான பார்த்துருக்கேங்க.
இந்த படம் பார்த்திருக்கியா நீ? இந்த படத்தில் உனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு காட்சி அல்லது ஏதாவது ஒரு வசனம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எல்லாம் நன்மைக்கு அது ஒன்று.
அந்த ஒன்று தான். உன்னுடைய பேச்சில் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த படத்தை நீ முதன் முதல்ல பார்த்த அந்த அனுபவம், இந்த நண்பன் அப்படிங்கிற அந்த டைட்டில் அது வந்து நட்பை இன்னும் ஆழமாக நமக்குள்ள வலியுறுத்துகிற ஒரு விஷயமாக இருந்தது. அப்புறம் வந்து ஆல் is well அப்படிங்கிற அந்த வசனம், இவற்றையெல்லாம் உன்னுடைய பேச்சில் நீ சேர்த்திருந்தால் இன்னும் உன்னுடைய பேச்சில் கனம் கூடியிருக்கும் என்பது என்னுடைய கருத்து. விவரிப்புகளை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்.
சரிங்க,
கொஞ்சம் விமர்சன வாடை சற்றே அடித்தது, அதையும் கொஞ்சம் குறைத்திருந்தால் இது இன்னும் சிறப்பான ஒரு பேச்சாக இருந்திருக்கும். உச்சரிப்பிலும் கவனம் கொள்ளுக. இதை மனதில் வைத்துக்கொண்டு மேன்மேலும் விடா முயற்சியோடு தொடர்ந்து பயணம் செய்யணும்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரியா? வாழ்த்துக்கள்.
கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்
அன்புக்கினிய அன்பர்களே, போட்டியாளருடைய கவனத்திற்கு, நீங்கள் பல சுற்றுல சுற்றி வெற்றி பெற்று இங்கே வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
நீங்கள் படிக்கிற காலங்களில் நிறைய போட்டிகளில் பங்கெடுத்து இருக்கீங்க, பரிசு வாங்கியிருக்கீங்க, மாவட்ட மாநில அளவுக்கு வந்துட்டீங்க. அதனால் இனி வரும் காலத்தில் நீங்கள் சாதாரண பங்கேற்பாளர் அல்ல, ஒரு சிறந்த போட்டியாளர்.
சரிங்க,
இறுதிப் போட்டி வரைக்கும் உன்னை எதிர்பார்க்கிறோம். என்னுடைய கருத்து என்னென்னா, அவர் சொல்கிறத வழிமொழிகிறேன். நன்றி.
நல்ல மதிப்புரைகளை வழங்கி இருக்கிறாங்க. இது அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு வரும்போது கவனத்தில் கொண்டு பயிற்சி பெற்று வருமாறு பணிவோட வேண்டுகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.